வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்களா எங்களுக்கு மீன் கிடச்சிருக்குது. நான் என்னென்ன மீன் வகைன்னு நான் சொல்லிடுறேங்க. இதை வந்து நாங்கள் கும்முலான்னு சொல்லுவோம். நீங்கள் வந்து வெளியில் வந்து அசலேன்னு சொல்லுவீங்க.
அசலை தான் இது.
நான் வந்து கும்லான்னு தான் சொல்லுவேன். இந்த மீனுக்கு பெருசாக வந்தாலும் சரி சின்னதாக இருந்தாலும் சரி நாங்கள் கும்லான்னு தான் சொல்லுவோம். வெளியில் வந்து அசலேன்னு சொல்லி சொல்லுவீங்க. இது வந்து காரா, ஒத்தமுள் காரான்னு சொல்லுவோம். அப்புறம் பாருங்க, இது வந்து சுண்டுபடின்னு நாங்கள் சொல்லுவோம். அப்புறம் ஒரு கிளைக்காங் கிடக்குது. அப்புறம் ஒரு பண்ணா கிடக்குது. இந்த மீன் வந்து கொதிப்பு மீனுங்க. பாருங்க, இதுதான் கொதிப்பு மீன். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மீனை வச்சு தான் இன்றைக்கி என் மாப்பிள்ளைக்கு வந்து தேங்காய் இல்லாமல் சும்மா நாங்கள் குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். இப்போ இந்த மீனையெல்லாம் அரிஞ்சு எடுத்துக்கிறோம். ஏன்டா எங்கள் தம்பியும் கொழுந்தனும் இறால் வலைக்கு போனாங்க. ரெண்டு பேர் கலைய வலையில் கடந்ததையும் கொஞ்சம் தான் வந்துச்சு. அதை பிறக்கி நாங்கள் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு குழம்பு வச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு கேட்டுட்டேன். அதோட தந்துட்டாங்க தம்பியும் கொழுந்தனு. அதை தான் இப்போ நறுக்கி எடுத்து குழம்பு வச்சு நானும் எங்கள் வீட்டுக்காரங்களும் சாப்பிட போகிறோம். இந்த மாதிரி தாங்க மீனை வெட்டி எடுத்துக்கிறேன்னு. இது கிளைக்கா மீன். அதாவது இறால் வலையில் போய் இப்படி மீனுங்க கடந்துச்சுன்னா தம்பிக்கிட்டேயோ கொழுந்தன்ட்டையோ வாங்கி இப்படி தாங்க சமைச்சு குடும்பத்தோடு இருந்து சாப்பிடுவோம் நாங்கள். அப்படின்னு சொல்லுவோம்.
இப்போ எல்லா மீனையும் வெட்டியாச்சு. நல்லா கல் உப்பை போட்டு உரசி கழுவி எடுத்துருவோம் குழம்புக்கு. இப்படி உள்ளே வந்து இந்த ஓரத்தில் கருப்பாக இருக்கும். இது நம்ம கையை வச்சு இப்படி சுரண்டி எடுத்துட்டோம்னா வந்துருங்க. பாருங்கள் எப்படி வருதுண்டு. இந்த கருப்பையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துடணுங்க. இந்த பாருங்கள், நம்ம கையை வச்சு எடுக்கும்போது எப்படி வருது. இப்படி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு தாங்க உப்புக்கல்லை போட்டு உரசணும். அந்த கருப்பாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் மீனுங்க சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியாக தெரியும், கசப்பு மாதிரி தெரியும். அதனால அதை நல்லா சுரண்டி எடுத்துடணுங்க. இப்போ உப்புக்கல் போட்டிருக்கோம், நல்லா உரசி எடுத்துக்கிடுவோம். நல்லா உப்புக்கல் போட்டு ஏன் உரசுறோன்னு கேளுங்க. மீனில் உள்ள வெடுக்கு வாடை வராது. அதனால தான் நல்லா உப்புக்கல் போட்டு நல்லா உரசிடணுங்க. அதில் உள்ள மாங்கு, அதில் உள்ள அழுக்கு எல்லாமே இப்போ சேர்ந்து அந்த உப்புக்கல்லோட நம்ம தேய்க்க தேய்க்க அந்த மீனில் உள்ள மாங்கு ஃபுல்லாக வெளியேறிடும். மீன் வந்து வெடுக்கு அடிக்காது குழம்பு வைக்கையில். அதுக்கு தாங்க நல்லா உப்புக்கல் போட்டு உரசி கழுவிடணும் மீனை நல்லா. நம்ம உரசும் போதே தெரியுங்க, அந்த உப்புக்கல் கரைஞ்சி கரைய அந்த மீனோட சேர்ந்து அந்த மாங்கு ஃபுல்லாக நல்லா நீங்கி போகும். நம்ம நல்ல தண்ணியில் ஒரு அலசு அலசிட்டுங்க நம்ம குழம்பு கூட்டிடுவோம். கொஞ்சோண்டு புளி எடுத்து ஊற போட்டிருந்தேன். புளியெலாம் அதிகமாக வைக்க மாட்டோம் எங்கள் வீட்டுக்காரர்களுக்காண்டி. சுருக்கமாக தான் புளி வச்சு கொடுப்பேன். என்னைக்காவது மீன் கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிடுவோம் ரெண்டு பேரும்.
இப்போ புளியை கரைச்சி வச்சுக்கிட்டோம். இப்போ மசாலா பொடி மஞ்சள் தூளையும் சேர்த்துக்கிடுவோம் இதோட. இப்போ மிளகா தக்காளியை வந்து குழம்போட நம்ம பிணைஞ்சு விட்ருவோம். சோறு வெந்துட்டு இறக்கிட்டு அப்படிங்க தாளிக்கிறது. மீனை போட்டு இப்போ தாளிக்கிறதுக்கு நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், உரிச்சாச்சு. இப்போ வெட்டி போட்டுக்கிடுவோம் தாளிப்புக்கு. குழம்புக்கு வெந்தயம் சேர்த்துக்கிடுவோம் தாளிப்புக்கு. கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ தட்டை போட்டு மூடிடுவோம். மூடினதுக்கப்புறம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மீனை சேர்த்துக்கிடுவோம். இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சு நல்லா வாசம் வந்துருச்சு. நம்ம இப்போ மீனை சேர்த்துக்கிடுவோம். நல்லா மீன் வெந்து நல்லா குழம்பு வற்றி வரட்டுங்க. நம்ம இறக்கி சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறோம்.
பாருங்கள், குழம்பு நல்லா வற்றி மீன்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கட்டி ஆவிருச்சு. நம்ம இப்போ இறக்கி சாப்பிட்ருவோங்க. வீட்டுக்காரவங்க நான் குழம்பு வச்சுட்டேன். அடுப்பில் கிடக்கும்போதே என்னம்மா குழம்பு வேகுதுன்னு கேட்டாங்க. இருந்தாப்புல இப்படியே கூட ஒரு அண்ணன் வந்தாங்க, அப்படியே கடைக்கு போயிட்டாங்க. இப்போ நான் ஒரு ஆள் தான் குழம்பு வெந்து வந்த உடனே நான் ஒரு ஆள் தான் உட்காந்துட்டேன். இல்லாட்டா எங்கள் வீட்டுக்காரவங்களும் நாங்களும் தான் இருந்து சாப்பிடுவோம். பாருங்கள், நல்லா சுட சுட மீன் குழம்பு ரெடியாகிருச்சு. நல்லா சுட சுட சாதமும் சூடாக இருக்குது, குழம்பும் சூடாக இருக்குது. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். மீனை பாருங்கள் எப்படி வெந்திருக்குதுன்னு. நல்லா ஒரு ருசியான மீன். நல்லா பாருங்கள், காலையிலேயே சுட சுட மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா ருசியாக இருக்குது. இப்படி மீன் கிடச்சிச்சுன்னா விடாதீங்க, நல்லா வாங்கி சமைச்சு காலையிலேயே நல்லா ஒரு சாப்பாடு சாப்பிடுங்க. நாலு வகை மீன் வந்துச்சு. நாலு வகை மீனையும் போட்டு மொத்தமாக குழம்பு வச்சுருக்கேங்க. அந்த உப்பு உரப்பு காரச்சாரமெல்லாம் நல்லா அந்த மீனில் இறங்கி அந்த மீன் சாறும் இறங்கி குழம்பே தனி ருசி தாங்க. யாரெல்லாம் இந்த மாதிரி தேங்காய் இல்லாமல் குழம்பு வச்சு சாப்பிட்ருக்கீங்களா மறக்காமல் சொல்லுங்கள். உண்மையிலே இப்படி மீன் கிடச்சிச்சுன்னா நல்லா சமைச்சு சாப்பிடுங்க, நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தீங்க கமெண்டில், மதினி தலையோட மீனை போட்டால் தான் ருசி இருக்கும்னு. உண்மையிலே தலையோட போட்டால் தாங்க ருசி இருக்கும். நாங்கள் ஒவ்வொரு நேரம் தலையை வேண்டான்னா வெட்டிக்கிருவோம். நான் நீங்கள் சொன்னது மாதிரி தலையோட தான் இன்றைக்கி போட்டு குழம்பு வச்சுருக்கேன். செம்ம ருசியாக இருக்குது.
பாருங்கள், மீனை நல்லா ஒரு ருசியான டேஸ்ட்டான மீன். பாருங்கள், நான் ஒரு பீஸு சாப்பிட்டேன், மறு பீஸு சாப்பிட போகிறேன். நீங்களும் இந்த மாதிரி மீன் கிடச்சிச்சின்னா வாங்கி நல்லா செம்மையாக சமைச்சு குடும்பத்தோட குழந்தைகளுக்கும் கொடுத்து நல்லா சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.